ஸோ இப்போ செந்தில்வேல் கொடுத்த பதிலுக்கு வருவோம். இந்த செந்தில்வேல் என்ன பதில் சொல்றாரு? துக்ளக் சோ மட்டும் பத்திரிகையாளர்னு சொல்லிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இவங்களுக்கு வந்து துக்ளக் சோ அப்படின்னா யாருன்னே தெரியாது. அதிகபட்சம் போனால் அவருடைய சாதியை பற்றி மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். அவர் திமுகவை எதிர்த்தார் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். அவர் திமுகவை மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் எல்லா கட்சி தலைவர்களையும் அவர் எதிர்த்திருக்கிறார். அது வந்து கொள்கை சார்ந்த விஷயம் இல்லை. எது சரி எது தவறு, யார் தவறு செய்தாலும் அதை விமர்சிக்கக்கூடிய நேர்மையும் தைரியமும் பத்திரிகையாளர் சோ ராமசாமி அவர்கள்ட்ட இருந்தது. அதனால தான் அவரை வந்து இன்று வரைக்கும் நிறைய பேர் வந்து தன்னுடைய குருநாதராக அவரை வச்சிருக்காங்க. அந்த நேர்மையும் அந்த தைரியமும் தான் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கணும். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவை யாருமே எதிர்த்து பேசக்கூடாது. யார் வந்து திமுகவை எதிர்த்து பேசினாலும் அவங்க எல்லாம் வந்து சங்கி. இப்ப இவர் கேட்கிறாரு, பாஜகவுடைய கூட்டத்தில் வந்து கலந்துகிட்ட சோ ராமசாமி வந்து பத்திரிகையாளராக இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் பாஜக மட்டும் கிடையாது, அவர் அந்த கால அரசியல்வாதி. அங்க மொரார்ஜி தேசாயிலிருந்து காமராஜர்லேருந்து ராஜாஜியிலேருந்து அத்தனை பேரையும் அவருக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதியும் பார்த்தவர், எம்ஜிஆரையும் பார்த்தவர், ஜெயலலிதாவையும் பார்த்தவர். மோடியை முதன் முதல்ல முன்னிறுத்தினது வந்து சோ ராமசாமி தான். இத்தனை வருட அனுபவம் வாய்ந்த சோ ராமசாமியை இவர் வந்து செந்தில்வேல் வந்து அவரோட ஒப்பிட்டுக்கிறார். அவர் மட்டும் சரியா அப்படின்னு.